Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதை அருமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேந்தர் டிவி நிர்வாகத்தினருக்கும், இளைய வேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், வேந்தர் ஐயா பாரி ஐயா வேந்தர் ஐயா அவர்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும் டைரக்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் இதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வேந்தர் டிவியுடைய ரசிக பெருமக்களுக்கும், ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையும் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள். இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதில் கார்த்திகை இருபத்தி நாலு முதல் கார்த்திகை முப்பது வரை. கார்த்திகை மாதம் என்றாலே உங்களுக்கு தெரியும், அதில் ரொம்ப சிறப்பே என்னென்னா கார்த்திகை தீபம் தான். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமையில் வருவது கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னா திருவண்ணாமலை குலுங்கும். ஏற்கனவே இயற்கையால் குலுங்கோ குலுங்கோன்னு குலுங்கிடுச்சு, இப்போ பக்தர்களால் குலுங்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் சிவனடியார்கள் போய் தான் சேருவார்கள், அங்கே போய் தான் பார்ப்பார்கள். அந்த இடத்துல போய் நின்று அடிபட்டு மிதிப்பட்டாலும் எவ்வளோ பண்ணாலும் அந்த சிவனடியார்களுடைய சபதம், அந்த அர்ப்பணிப்பு என்பது உலகத்தில் முடியாது. இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை சிவபக்தர்கள் என்றாலே ஒரு திருவண்ணாமலை தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் கைலாசம், கைலாயமலை. கைலாசம்னா நித்யானந்தத்துக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபம் என்ன அவ்வளோ விசேஷன்று நிறைய கேட்டிருக்கீங்க. ஒரு வீடியோ பார்த்தேன், சிவன் கண்ணை திறந்திருக்காரு. சிவன் கண்ணெல்லாம் திறக்கலை. திருவண்ணாமலையில் எல்லா ஆக்கிரமிப்பும் சிவன் களைச்சி விட்டார். அது சிவன் மலையே நம்புறதில்லை.
அதில் போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஆசிரமம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தொலைவில் எவ்வளோ இடம் இருக்குது. ஏன் இருபது கிலோமீட்டர் சுற்றி வச்சா என்ன யாரும் வரமாட்டாங்களா? எல்லாமே எல்லாத்துலேயும் பப்ளிசிட்டி தான். நல்லது செய்கிறது எங்கே இருந்தாலும் ஓடும். ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே ஒரு நல்லது இருந்தாலும் தேடி போவாங்க. நல்ல மருத்துவமும் நல்ல விஷயங்களும் இருந்தால் தேடி போவார்களாம் மக்கள். சிவன் மட்டும் கோவம் இல்லை, உலகம் முழுவதும் எல்லா இயற்கையும் கோபத்தில் தான் இருக்குது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இயற்கை தான் சிவன் பெருமாள்லாம். பஞ்சபூதஸ்தலத்தினுடைய வரலாறு என்ன? திருவண்ணாமலைக்கு ஏன் தீபம்? அக்னிஸ்தலம். அக்னிஸ்தலத்தில் கோர தாண்டவம் இல்லை. பெஞ்சால் புயல் ஆரம்பிச்சுது. இப்படி இருந்து பெங்களூருக்கு ரூட்டு கேட்டால் ஈஸியாக போயிருக்கலாம். அந்த ரூட்டெல்லாம் போகல. புது புது ரூட்டாக எந்தெந்த ரூட்டெல்லாம் கிடைக்குதோ போய் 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 அங்கங்கே நின்று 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 பொழந்து கட்டி அரசியல்வாதிகளும் நயவஞ்சகர்களும் செய்த தவறால் பாதிக்கு எல்லாம் சாதாரண மக்கள் தான். இன்னும் கூட சில ஊருங்களுக்கு போக முடியல. மூணு மாதத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் அடிச்சுன்னு போவோன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வட இந்தியாவில் ஏதாவது நடந்தால் உடனே அதுக்கு பயங்கர ஐப்பாகும். தமிழ்நாட்டில் பாலம் அடிச்சுன்னு போனால எல்லா ஊர்லேயும் அதுதான். இயற்கை முன்னாடி பாலம் கிடையாது, பில்டிங் கிடையாது, டேம் கிடையாது, எதுவுமே கிடையாது. கடவுளின் சக்தியே இயற்கை தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் பஞ்சபூதத்தை கொண்டு வந்தான் சிவனில். காளஹஸ்திரியை கொண்டு வந்தான் வாயுஸ்தலமாக, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் நிலஸ்தலமாக, சிதம்பரத்தை ஆகாயமாக, திருவண்ணாமலையை அக்னியாக, அதே போல் திருச்சி திருவானைக்காவை எதுக்கு நீர் ஸ்தலமாக. பஞ்சபூதத்தை அப்படியே பிரிச்சுட்டா போல. அதெல்லாம் ஒட்டுமொத்த சக்தி சிவன். ஆக்களும் அழித்தலும் அவனே. ஸோ இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொன்னீங்க நான் எங்கே சொன்னேன்? நம்ம முன்னோர்கள்லாம் எழுதி வச்சதை கரெக்டாக காப்பி அடித்து சொன்னேன்.
திருவண்ணாமலைன்னு கரெக்டாக சொன்னீங்களே, கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் கவனமாக இருக்கணும், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னீங்களேன்னா, இப்போ தான் ஒரு சாம்பிள் காட்டியிருக்கார் சிவன். கவர்மெண்ட்டும் மக்களும் அங்கே இருக்கிற மக்கள்லாம் புரிஞ்சுக்கின்னு லட்சக்கணக்கான வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் ஒன்றும் வேணாம், நல்ல குளியலும் டாய்லெட்டும் செஞ்சு கொடுத்தாவே போதும். மக்கள்லாம் உங்ககிட்ட ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கறதில்ல. கார்த்திகை தீப சமயத்தில் ஒரு ரூம் இருபதாயிரம் ரூபாய் விற்பீங்க, எவன் போய் ஏறுவான்? எல்லாமே எல்லா சத்திரமும் ஃபுல்லாக இருக்கும். அந்த மக்கள் வெளியிலே படுத்துருப்பாங்க. சபரிமலையிலலாம் பார்த்துருக்கீங்கல்ல, பக்திக்கு வந்து எதுவுமே கிடையாது, அவங்க அவங்க அங்கேயே இருப்பாங்க. பணக்காரர்கள் பக்திக்கு தான் எல்லாமே வேணும். அரசு நிர்வாகங்கள் மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய சுகாதாரத்தை மட்டும் செய்து கொடுப்பதும், தர்சனத்துக்கு ஈஸியாக கொஞ்சம் கஷ்டப்படாமல் செய்து கொடுப்பதும், திருவண்ணாமலை கிரிப்பாதையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமியெல்லாம் தயவுதாட்சணை இல்லாமல் எடுத்து விடுவதும், சந்தோஷமாக மக்கள் போயிட்டு வருவதுக்கு நீங்கள் செஞ்சாவே அடுத்த வாட்டி ஆட்சியில் வருவீங்க. இது எத்தனை வாட்டி ஆட்சியில் வருவீங்கலாம் நான் சொல்லலை, தலைமுறை தலைமுறைக்கும் நிற்கும். இதெல்லாம் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வாழ்த்தக்கூடிய இடம். எப்போ வேணுமோ ஆட்சியில் இருப்பீங்க, ஃபுல்லாகவே ஆட்சியில் இருங்க. இந்த திருவண்ணாமலைக்கு செய்யுங்க. திருவண்ணாமலை தமிழ்நாட்டின் கார்த்திகை தீப திருவிழாக்களில் திருவண்ணாமலை தீப திருவிழா ஒரு முக்கியமான இடம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். கார்த்திகை தீப திருவிழா கிட்டத்தட்ட பத்து நாட்கள் நடைபெறுமா, ஒரு நாட்கள் ரெண்டு நாட்கள் இல்லை. கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் தான் தீப திருவிழாவுடைய நட்சத்திரம். அதனால தான் கார்த்திகை திரு தீபம் விழான்னு பேர். தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலத்திலிருந்து பலர் கலந்து கொள்வார்கள். எவ்வளோ கிலோமீட்டர் ஃபாரின்ல இருந்தெல்லாம். மகாதீபம் அதனுடைய வரலாறு சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் ஏற்றப்படும். இந்த வாட்டி மலையில் ஏறுறதுக்குள்ளே எவ்வளோ பேருக்கு என்னென்ன சர்க்கிள் ஆகுதோ தெரியாது, ஏன்னா சேதம் அவ்வளோ. அஞ்சடி உயரமும் இரநூத்தி ஐம்பது கிலோ எடையும் கொண்ட கொப்பரையில் மூவாயிரத்து ஐநூறு லிட்டர் நெய் ஊற்றப்பட்டு ஆயிரம் மீட்டர் காடா துணியால் ஆன திரியின் மூலம் இந்த மகாதீபம் ஏற்றப்படுகிறதாம். இந்த மகாதீபம் தொடர்ந்து பத்து நாட்கள் எரியிற மாதிரி பண்ணிக்கொள்வார்கள். அதை பாதுகாத்து அதுக்கான ஆளுகள் அங்கேயே இருந்து செய்வார்கள். ஷிஃப்ட் போட்டு செய்வாங்களாம். எல்லாம் சிவனுக்காக செய்கிறது.
ஆத்மக்காரர்கள், அர்ப்பணித்து கொண்டவர்கள். இந்த கார்த்திகை தீபம் பல நூற்றாண்டுகளுக்கு நடைபெற்ற வரலாற்றை கல்வெட்டு சுட்டி காட்டுகிறது. முதலாம் ராஜேந்திர சோழனின் பத்தொன்பதாம் ஆண்டு கல்வெட்டு கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்து அருளுவதையும், அதாவது புறப்பட்டு வராருன்னு அரு ஐதீகம் கூறுகிறது. எப்போ? கிபி ஆயிரத்தி முப்பத்தொன்னுலே திருவண்ணாமலை கோயிலில் மைசூர் கொப்பரை என்று மிகப்பெரிய கொப்பரை உள்ளது. அது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு நவம்பர் இருபதாம் தேதி எழுதப்பட்ட எழுத்து குறிப்புகள் உள்ளன. அதில் அதை பற்றி வரலாறு புரிஞ்சுக்குங்க, ஏதோ இன்றைக்கி வந்தது இல்லை. அந்த காலத்துலேயும் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் தான். சைவ சமய நம்பிக்கைகளின்படி பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக கருதப்படுகிறது. எனவே காலங்காலமாக கோவில் தீபம் கார்த்திகை ஏற்றுவதையும் பிற்காலத்தில் மலை மேல் தீபம் ஏற்றுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளார்கள் என்று ஆய்வாளர்கள் சிலர் கூறியிருக்கிறார்கள், எழுதுகிறார்கள். திருவண்ணாமலை போக முடியல, பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டியதானே. அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுல நல்லெண்ணெய் ரொம்ப விசேஷம். கூட நெய் போட்டுக்கலாம், இழுப்பெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வேப்பெண்ணெய் ஒரு ட்ராப் சேர்த்துக்கலாம், இன்னொரு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். மொத்தம் அஞ்சு எண்ணெய் தீபம்லாம் ஏற்றலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷம். டிஸ்ட்ரி போயிடும். ரொம்ப அற்புதமான அமைப்பை தரும். வீட்டில் கூட வீடு பக்கத்தில் சிவாலயங்கள் எல்லாம் எங்கே தீபம் ஏற்றுறாங்களோ அந்த கோயிலுங்களுக்கெல்லாம் என்ன எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், காடா துணி வாங்கி கொடுக்கலாம், பஞ்சித்திரினா பஞ்சித்திரி வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் ரொம்ப விசேஷம். மெயினாக என்னன்னா, சாயங்கால நேரத்தில் தீபம் இல்லை, அன்னைக்கு இரவு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே சந்தோஷமாக டிஃபன் வாங்கி கொடுங்க. இட்லி தோசை எல்லாம் நிறைய பேருக்கு கூட வாட்டர் பேக்கெட்டோடு கொடுங்க. எது வாங்கி கொடுத்தாலும் எலுமிச்சை பழம் ஊறுகாய் கொடுத்தா தான் நான் தானமாக ஒத்துப்பேன். டிஃபனுக்கு கூட கொடுக்கணுமா செல்வினா கொடுங்க.
ரொம்ப விசேஷம். சிவனுக்கு மற்றவங்க பசியை நீங்கள் ஆத்தனையாகவே சிவன் இறங்கி வீட்டுக்கு வந்துடுவார். சிவாலயங்களுக்கு அரிசி வாங்கி கொடுங்க, பச்சரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க. சிவாலயங்கள் நடைபெற அன்னதானத்துக்கு என்னென்ன தேவையோ கேட்டு வாங்கி கொடுங்க. கல்லுப்பு வாங்கி கொடுங்க, ரொம்ப முடியலன்னா அது போதும். பணக்காரங்க எது வேணுமா பண்ணட்டும், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சிவனுக்கு கொடுப்பேமே, நம்ம கூட தான் சிவன் இருப்பார். ஸோ சிவாலயங்களுக்கு, அதே போல் அனாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லாமே செய்யுங்க. கார்த்திகை தீபம்னா வெறும் விளக்கேற்றினா தான் கைங்கரின்னு நினைக்காது. நீங்கள் மற்றவங்க வாழ்க்கையில் ஏற்றக்கூடிய விளக்கே உங்கள் வாழ்க்கையை மாற்றும். படிக்கிற பசங்களுக்கெல்லாம் புஸ்தகம் ஏதாவது வாங்கி கொடுங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற ஏதாவது செய்யுங்க. இனிய எல்லோருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.